கன்னி ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. வெள்ளை மனசு கொண்டவங்க, ஈஸியாக எல்லாரையுமே நம்பக்கூடிய பழகக்கூடிய கன்னி ராசிக்காரங்க. இந்த உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, நலமாகவும் வளமாகவும் வாழணும்னு சொல்லி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை இப்போ நான் தொடங்குறேங்க. கண்டிப்பாக கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தெளிவு இந்த பதிவின் மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. சனி பகவான் கிட்டத்தட்ட ஒரு 137 நாள் வக்ரகதியில் இருந்தாருங்க. உங்களுக்கு வக்ர நிவர்த்தி இப்போ ஆகியிருக்காரு. சனி பகவானினுடைய இந்த மாற்றம் கன்னி ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கும் இந்த மாதிரி சொல்கிறேங்க. வெள்ளை மனசு கொண்டவங்கன்னு சொல்லிட்டேன், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பக்கூடியவங்க. இதனாலேயே பல கஷ்டங்களுக்கு ஆளாகி இருக்காங்க. ஆனால் சனி பகவான் இப்படிப்பட்ட ஆட்களை பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் சத்தியமாக பிடிக்காதுங்க. இது உண்மை. ஏன் அப்படின்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உழைக்கணுங்க, எப்பவுமே விழிப்புணர்வோடு இருக்கணும். ஏமாற்றவங்களை சனி பகவானுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஏமாத்துறவங்களையும் பிடிக்காது, ஏமாறுறவங்களையும் பிடிக்காது. அப்போ என்ன பண்ணணும்? கன்னிராசி கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கணும். சனியோட வக்ரகதியில் நம்ம அப்படிப்பட்ட ஒரு வேலை செஞ்சோமோ, பிறவியிலிருந்தே எல்லாரையுமே ஈஸியாக நம்பி நம்பி ஏமாந்து போனவங்க. அம்மா அது என் நேரமோ என்னவோ, நாங்கள் எல்லாரையுமே ஈஸியாக நம்பிடுறோம், எங்களால் வந்துட்டு ஒருத்தவங்களை சந்தேகப்படவே முடியறதில்ல அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? உண்மைதாங்க, அதையும் மறுக்க முடியாது. அது உங்களுடைய குணம், ஏமாத்துற குணம். அதுனா ஏமாந்து போகிற அளவுக்கு நம்ம இலகன மனசுக்கு சொந்தக்காரங்க. ஸோ இந்த நேரத்தில் கன்னி ராசிக்கு ஒரு விஷயத்தை மட்டும் நான் தெரியப்படுத்திக்கிறேங்க. சனி இந்த வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லவங்க கெட்டவங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் உங்களுக்கு உண்மையாக இருக்கா? நீங்கள் இது நாள் வரைக்கும் நம்பிக்கிட்டு இருந்தவங்க அந்த நம்பிக்கைக்கு உரியவங்களா? உங்களை ஏமாற்றி நிறைய விஷயங்களை சாதிக்கிறாங்க.
முக்கியமாக பண விஷயத்தில் அவங்களுக்கு உண்மையாகவே பண தேவைகள் இருந்து தான் நீங்கள் செய்யக்கூடிய உதவிகள் அவங்க உங்களுக்கு தானா? இப்படி நிறைய விஷயங்களை சனி பகவான் படம் போட்டு காட்டிடுவாருங்க. இந்த பிக் பாஸ் எல்லாம் நடக்குது இல்லையா, குறும்படம் போல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படிப்பட்ட இந்த நேரம் காலம் உங்களுக்கு சில கிரகங்களினோட அமைப்போடு சேர்த்து சனி பகவான் சோதனையை நிறுத்திட்டு உங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்க ரெடியாக இருக்காருங்க. என்னம்மா சொல்கிற, சனி பகவான் எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்க போகிறாரா, நான் என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு ஆச்சரியத்தோடு இருக்கீங்களா? கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்குங்க. இப்போ கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதன் யாருங்க? உங்களினோட அதிபதி தான் புதன்.
உங்களுக்கு நவ அம்சத்தில் புதன் எப்படி இருந்தால் உங்களுக்கு நல்லது அப்படின்னு பார்த்தோன்னா அவர் எப்படி இருந்தாலுமே உங்களுக்கு நல்லது தாங்க. புத்தி, தொழில், கணக்கறிவு, வர்த்தகம், பேச்சு திறன், உடலமை இது எல்லாத்தையுமே தீர்மானிக்கக்கூடிய அமைப்பில் புதன் நிற்கிறாரு. அதே சமயம் சனி நவாம்சத்தில் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தோன்னா வாழ்க்கையை நிலச்சி தர்றதுக்கு கொஞ்சம் தர்மம் கொடுத்துட்டு உழைப்புக்கு உண்டான பலனை கொடுக்கறது. தீர்மானம், தொழில்னா இவரால் மட்டும்தாங்க நியாயப்படுத்த முடியும். ஸோ உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் புதன் ப்ளஸ் சனி சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா அது ஒரு சாதாரண யோகமாக நீங்கள் பார்க்க முடியாதுங்க. ஜோதிடத்தில் அறிவு, பொறுமை, ஆழமான முடிவு, துல்லியமான கணக்கு, மிக சக்தி வாய்ந்த இனவுங்க. கன்னிக்கு இப்படிப்பட்ட ஒரு பெரிய வளம் தான் கிடச்சிருக்குது. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் புதனோட அடிப்படையான ராசிங்க. புதன் அப்படின்னாவே என்னங்க? மூலக்காரங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுப்பாருங்க. என்னது? அனுபவத்தை கொடுப்பாரு. ரெண்டும் இப்போ சேர்ந்து உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் அடுத்த 10 வருஷத்துக்கு உங்களை முன்னாடி கொண்டு போய் வெற்றியை கொடுக்குங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வு இப்போ கிடைக்க போகுது. நிரந்தரமாக சனி என்ன பண்ணுவார்னா தாமதிப்பார், புதன் முடிவு செய்ய வைப்பார். ரெண்டு பேருமே சேர்றதுனால வெற்றிங்க. கொஞ்சம் லேட்டாக கிடைக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அது நிலச்சி இருக்குங்க. நீங்கள் படிக்கிறதுலேருந்தே ஒரு புதிய ஆழம் வரும். பார்க்குறதுக்கு ஒன்றுமே தெரியாத மாதிரி இருப்பீங்க, ஆனால் பலவிதமான டெக்னிக் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தொழில் செய்கிறீங்க அப்படின்னா புதன் சனி யோகம் அப்படிங்கிறது பகுத்தறிவு, management, authority, finance, medical, auditing எல்லா துறைகள்லையுமே மாஸ் காட்டுவீங்க. சக்ஸஸ் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்குங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய சக்தி உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்குதுங்க. அதனால் உங்களுடைய திறமைக்கு தகுந்த மாதிரி உங்களை ஒரு ஸ்பெஷலான யோகம் அப்படின்னு சொல்லலாங்க. பெரிய பதவி, உயர்ந்த சம்பளம், அரசாங்க வேலைவாய்ப்பு, பெரிய பெரிய பொசிஷன், உயர் பதவிகள், பொறுப்புகள் எல்லாமே வருங்க. Consulting, auditing agency, medical line எல்லாத்துலேயுமே நல்ல வளர்ச்சி. அதாவது கன்னிராசி எந்த துறைகளில் இருந்தாலுமே சரி, உத்தியோகமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், பதவியாக இருக்கட்டுங்க, ஒரு உச்ச நிலைக்கு போவீங்க. நிலையான திருமணம், நீண்ட ஆயுள், உயர்வான தொழில், புரியுதுங்களா? சொல்லப்போனால் சனி வக்ர நிவர்த்தி அப்படிங்கிறது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே கட்டுக்குள்ளே கிரக அமைப்புகளை புரட்டி போட்டு இந்த வருஷத்தில் நீங்கள் வரலாறு காணாத அளவுக்கு உயர்வை பார்க்கக்கூடிய அளவுக்கு அதிர்ஷ்ட சக்திகள் உங்களுக்கு பலம் பெறுங்க. கட்டடத்தில் புதிய சனி, புதன், சனி இந்த ரெண்டு ராசி அமைப்புகள் ஒன்றாய் இணைகிற வீர சக்தியை கொடுக்கக்கூடிய நேரங்க. இந்த காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அரிதாக செயல்பட போகுதுங்க. முதன்மையான சாதாரணமாக அறிவு, வர்த்தகம், கணக்கு, மருத்துவம், புலமை கொடக்கூடிய கிரகம் இப்போ பார்க்கணுமே, சனியும் இப்போ அதில் பயணம் பண்ணுறாருங்க. புத்திசாலியாக பார்த்தாலும் பயம் வரும், அதே மாதிரி கோபக்காரங்களை பார்த்தாலும் பயம் வரும். இது ரெண்டுமே சேர்ந்தவங்க தாங்க சனி பகவானும் புதன் பகவானும். கண்ணில் இந்த ரெண்டு கிரகங்களும் செயல்பட்டாதான் கொஞ்சம் வேகமாக இருக்குங்க. ஸோ எதிரிகளை வெல்ல முடியும். கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு குறையுங்க. வேலையில் ஆரோக்கியம் மேம்படும். மிக மிக சக்தி வாய்ந்த இடமாக கன்னிக்கு வேலை செய்யுதுங்க. குரு மறைமுகமாக உதவிகளை தர்றாரு. செவ்வாய் பார்ட்னர்ஷிப்பை ஏற்படுத்துகிறாரு. சூரியன் சுக்கிரன் தொழிலில் வெற்றியை கொடுக்குறாங்க. புதன் கன்னிராசிக்கு பணமும் பரிசும் சரி, வேலையும் சரி, அங்கீகாரம் கிடைக்குதுங்க, வளர்ச்சி கிடைக்குதுங்க. சனி வக்ரம் அப்படின்னா என்னங்க? இது வரைக்கும் என்ன பண்ணார்? வேலையில் மனக்குழப்பம், தாமதம், செலவு அதிகம், பழைய கஷ்டங்கள், பல கஷ்டங்கள் நினைவுக்கு வர்றது, எதிர்ப்பு சக்தி குறையிறது, இந்த மாதிரி வக்ர நிவர்த்தியினால் எல்லாமே முடிவு தடையாக இருந்துச்சுங்க. எதிரிகள் மறையுது, உடல் நலன் சீராக இருக்க போகுது, நிலையான வேலை கிடைக்குது, பணவரவு அதிகமாகுது, முடிவெடுக்கக்கூடிய திறனில் குளிர்மையாக செயல்பட போகிறீங்க. ஒரு வாள் போல் இந்த முடிவெடுத்தால் இது நமக்கு கண்டிப்பாக வெற்றி தான் அப்படிங்கிற மாதிரி தன்னோட புத்தி புதன் மகனுடைய சக்தி 5 மடங்கு அதிகங்க. ஏன்னா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களை காக்கக்கூடிய அமைப்பில் வந்து நிற்கிறாருங்க. சனி உங்களுக்கு 5வது 6வது வீட்டுக்கு சொந்தக்காரர், புதன் உங்களுக்கு அதிபதி. ரெண்டு பேரும் நண்பர்கள் இல்லை. ஆனால் ஜோதிட ரீதியாக அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்க அப்படின்னா ஒரு விசேஷம் நடக்குங்க. அறிவை தரக்கூடிய புதனும் ஆழம், பொறுப்பு, பொறுமையை தரக்கூடிய சனி பகவானும் சேர்றதுனால வல்லமை, ஆழம், வெற்றி கன்னிராசிக்கு இது பொற்காலம் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரியுதுங்களாங்க. ஸோ புதன் 10, 11ஆம் வீட்டில் சுழன்று சனி 6வது வீட்டில் நிலையாக நிற்கிறாருங்க. ரெண்டு பேரும் நேரடியாக தொழில், கடன், நேர்மை, அறிவு இது எல்லாத்தையுமே சாத்தியங்களை உருவாக்குறாரு, உங்களை சாதிக்க வைக்கிறாருங்க. புதன் பலம், திட்ட பலம், சனி பலம், காலபலம் ரெண்டுமே சேரும்போது முயற்சி வெற்றி தருதுங்க. எதிரிகள் எல்லாமே தன்னால் தொலைஞ்சு போவாங்க. வேலையில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே தானாக சரியாகுங்க. பேசியே காரியம் சாதிச்சிருவீங்க. கணக்கு போட்டு சம்பாதிப்பீங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு மதிப்பு கூடுங்க. தொழிலில் எதிர்பார்க்காத வெற்றி இருக்குது. உழைப்புக்கு 100க்கு 100% வெற்றி கிடைக்குங்க. சனி பகவானினுடைய முழு கருணை பார்வை முக்கியமான அமைப்புங்க உங்களுக்கு. அதே மாதிரி நீங்கள் தவிர்க்க வேண்டியது தேவையில்லாமல் இந்த ஓவர் திங்கிங் பண்ணுறது, அதே மாதிரி தேவையில்லாமல் யார்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் வாக்குவாதம் பண்ணாதீங்க. நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, ஆனால் எனக்கு குழந்தை பாக்கியம்னு ஒன்று கிடைக்கவே இல்லை அப்படின்னு கஷ்டப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. வேலை இல்லாமல் வேலை தேடிக்கிட்டு இருந்தவங்களுக்கும் வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது. கன்னி ராசிக்காரர்களுக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான யோகம் தரக்கூடிய நாட்களாக அமைஞ்சிருக்குங்க.
காலபுருஷ சக்கரத்தில் ஆறாவது ராசியாக வலம் வரக்கூடிய கன்னி ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கன்னி ராசி சிந்தனை, நிதானம், நேர்மை, நுணுக்கங்க, உழைப்பு, துல்லியம், இது எல்லாத்தையுமே எப்பவுமே தன்னோட அடையாளமாக கொண்டவங்க இவங்க. எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி, அதில் அழகாகவும் இருக்கும், நேர்த்தியாகவும் இருக்கும், ஆராய்ச்சியோடவும் செஞ்சு முடிப்பாங்க. இவங்க ஒரு சொல்லு சொன்னால் அதை 2 முறை யோசிச்சிருப்பாங்க. இவங்க ஒரு முடிவு எடுத்தால் அந்த முடிவுக்கான முழு தகவல்களையுமே முன்னாடியே முழுவதுமாக ஆராய்ச்சி பண்ணியிருப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட சிந்தனை தெளிவு கொண்ட கன்னி ராசி ரொம்ப சிறப்பான வாழ்க்கையை வாழ்கிறோமா? சத்தியமாக கிடையாதுங்க. என் கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாது. இந்த வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நஷ்டத்தை கூட நம்ம எண்ணிடலாம், வேறு கஷ்டத்தை வந்துட்டு எண்ண முடியாது. அவ்வளவு கஷ்டம் இருக்குது. அட என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே. தெரியாதுங்க. ஏன்னா வெளியே காட்டிக்கிறது கிடையாது. நான் என்னோட கஷ்டத்தையே வெளியே காட்டிக்கிட்டா, நான் என்னோட கஷ்ட நஷ்டங்களை புலம்பி தள்ளிட்டா யாருமே கேட்குறவங்களே தலை தெறிக்க ஓடிடுவாங்க. ஆனால் இப்படி இவங்களினுடைய வாழ்க்கை லட்சியம் என்ன தெரியுமா? சீரான பாதையில் போகணும் அப்படிங்கிறது தாங்க இவங்களோட மனநிலை. ஆனால் சில நாட்களாகவே இவங்களுடைய மனசில் குழப்பம், பண விஷயத்தில் நெருக்கடி, உறவுகளில் சிக்கல், இது எல்லாமே இருந்துச்சு இல்லையா? அப்போது இந்த சிக்கல்கள், குழப்பங்கள், நெருக்கடிகள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நிம்மதி அப்படிங்கிற ஒன்று இருக்கவே இருக்காதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நிம்மதி அப்படிங்கிறது எத்தனை நாளும் உங்கள் வாழ்க்கையில் இருந்திருக்காதுங்க. சின்ன கிரக சேர்க்கையோ பெரிய கிரக சேர்க்கையோ இந்த 12 பாவத்தில் மாற்றத்தை கொடுக்கறது அப்படிங்கிறது உலகம் முழுக்க எத்தனையோ ஜீவராசிகள் இருக்கும் இல்லையா? நம்மளோட ஜாதக கட்டம் எல்லாம் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதம். அந்த வகையில் கன்னி ராசியோட ஜாதகம் என் கையில் இல்லைனாலும் உங்களுக்கான பொது பலன்களை ஜோதிட அடிப்படையில் கிரகங்கள் எங்கே உட்காந்துருக்காங்க, அந்த கிரகங்களினோட இடம் என்ன, அந்த கிரகங்களினுடைய செயல்பாடுகள் எந்த பாவகத்தை தொடுது, அந்த அளவுக்கு நாங்கள் பார்த்து சொல்ல போகிறோங்க. ஸோ இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், நெருக்கடியில் சந்திச்சுட்டு இருக்கோம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட சுமைகளை தூக்கி கூட அடுத்தவங்களுக்கு
நம்மளோட சுமைகளை இழந்து மற்றவங்களுக்கு வந்து நம்ம நல்லது செஞ்சிட்ருக்கோம் இல்லையா? ஸோ இப்படிப்பட்ட நம்ம சொல்லுவாங்க இல்லையா, இதெல்லாம் ஒரு கஷ்டமாங்க, அதெல்லாம் பழகிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெரிய கஷ்டங்கள், மலையளவு துன்பங்களை தாங்கி அப்படியே சமாளிக்கக்கூடிய அமைப்பில் தாங்க கன்னி ஒவ்வொரு நாளையும் கடத்திக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு இந்த சிக்கல்கள் எல்லாமே ஒட்டுமொத்தமாக தீரப்போகுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? உங்களுடைய போராட்டங்கள் எல்லாமே மறைய போகுதுங்க. இதை நான் சொன்னால் நம்புவீங்களா? இது சத்தியங்க, இது மறைய போகுது. ஏன் அப்படின்னா கடக ராசியில் ஆல்ரெடி அதிசார பெயர்ச்சியில் உட்கார்ந்துருக்கக்கூடிய குருவினால் சில ராசிகளுக்கு நல்லது நடந்துட்டு இருக்குங்க. அது உங்களுக்கும் உண்டுங்க. ஏன்னா கடகம் அப்படிங்கிறது உங்களுக்கு 11ஆம் இடம். இப்போ அந்த இடத்துலையே தன்னோட சொந்த ராசிக்கு போயிருக்கக்கூடிய சந்திரனால் குருவும் சந்திரனும் சேர்ந்து கஜகேசரி யோகத்தை உருவாக்கியிருக்காங்க. கஜம்னா யானைங்க, கேசரினா சிங்கம். சிங்கத்துடைய ஆற்றும் யானையினுடைய பலமும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற போகுதுங்க. நாங்கள் ஜாதக கட்டத்தில் 11ஆம் இடம்தான் வந்து எல்லாத்துக்குமே ஆதாயம்னு சொல்லுவோம். ரொம்ப சிறப்பு வாய்ந்த கட்டங்க. அந்த இடத்துல இந்த யோகம் உங்களுக்கு வந்திருக்கப்போ எந்த அளவுக்கு கன்னிக்கு வந்து சிறப்பு சேரும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுதா உங்களால்? ஸோ கஜகேசரி யோகம்னா என்ன? சந்திரனும் குருவும் ஒரே ராசியில் உருவாகும் சேரும்போது உருவாகக்கூடிய தெய்வீக யோகம் தாங்க கஜகேசரி யோகம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். யானை போல வலிமை, நிலைமை, செல்வம், கேசரி குருவால் ஞானம், புத்தி, தர்மம், தெய்வ அனுகிரகம் இது எல்லாமே ஒன்று சேர்ந்து ஒருத்தருடைய வாழ்க்கையில் அறிவு, பணம், புகழ், மன நிம்மதி, தெய்வ அனுகூலத்தை கொடுத்தா எப்படி இருக்குங்க உங்களுடைய வாழ்க்கை? அந்த வாழ்க்கை தான் கன்னிக்கு இப்போது படித்தமாக போகுதுங்க. இது எல்லா ராசிகளுக்குமே ஓரளவு பலன் கொடுக்குங்க. ஆனால் உங்கள் ராசிக்கு மட்டும் வேறுபட்ட பாவத்தில் அதீத தாக்கத்தோட அதிக கஷ்டத்தோட வேலை செய்ய போகுதுங்க. ஸோ கன்னி ராசிக்கு இந்த யோகம் எங்கே நிகழுது? கடக ராசினா கன்னிக்கு 11ஆம் இடம்னு சொல்ல இல்லையா? 11ஆம் பாவம், அதாவது நண்பர்கள், லாபம், ஆசைகள் நிறைவேறது, அரசு ஆதரவு, சமூக நிலை, அதாவது சந்திரனும் குருவும் இணையும் இந்த யோகம் நேரடியாக உங்களுக்கு லாபத்தை கொடுக்குதுங்க, வெற்றியை கொடுக்குது, எதிர்பாராத ஆதரவை கொடுக்குது, புதிய வாய்ப்புகளை தரக்கூடிய காலம், பொற்காலம். அடுத்த 40 நாட்கள் முழு பலன்கள்ங்க. முதல்ல பொருளாதாரம், பண நெருக்கடிகளை பொறுத்த வரைக்கும் கஷ்டமாக இருக்குங்க கன்னிக்கு. ஸோ அடுத்த 40 நாட்கள் கன்னி ராசிக்காரர்களுக்கு பண விஷயங்களில் மிகப்பெரிய மாற்றம் வருது. பண வரவுகள் பல வழிகளில் உங்களை வந்து சேருங்க. புதிய முதல்ல வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலை இல்லாமல் இருந்தவர்களுக்கு நிதி ஆதாயம் சீர்வரப்போகுதுங்க. திடீர் லாபங்கள், நண்பர்கள் மற்றும் வணிக இணைப்புகள், அரசாங்கத்தில் ஆதரவு எல்லாமே உங்களுக்கு அதுவே தேடிக்கிட்டு வருங்க.
திடீர் யோகம். இந்த யோகம் அதிர்ஷ்டத்தோட வாசக்கதவை திறந்து வைக்குதுங்க. கடன் பிரச்சனையில் இருந்தவங்க எல்லாமே ஒட்டு மொத்தமாக ஒத்த ரூபா கூட கடன் இல்லாமல் நிம்மதியாக பெருமூச்சு விட போகிறீங்க. பணத்துக்காக யார்கிட்டையாவது கெஞ்சி கூத்தாடிட்டு இருந்தால் கூட சரிங்க, அந்த நிலையில் மாற்றம் வருது. உங்களுக்கு பண பிரச்சனை கொடுத்தவங்க, பண நெருக்கடி கொடுத்தவங்க, பணத்தால் உங்களை பாதிப்படைய வச்சவங்க எல்லாருமே யோசிப்பான், என்னடா இவன் நேற்று வரைக்கும் நம்மக்கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருந்தா இன்னைக்கு பார்த்தா என்னமோ நமக்கே உதவி செய்யக்கூடிய அளவுக்கு நல்லா சிறப்பாக இருக்கானே. ஒரு நாளில் திடீர் அதிர்ஷ்டம் வேலை செய்யுங்க. உங்களுக்கு இந்த யோகம் அப்படி தான் வரும் இல்லையா? திண்ணையில் படுத்தவனுக்கு திடீர்னு வந்துச்சான் வாழ்க்கைன்னு, அந்த மாதிரி தாங்க. கூரையில் இருந்தவனுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு கோடி கோடியாக கொட்டுற அளவுக்கு, பண மூட்டைகள் கொட்டுற அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான யோகம் எங்கிருந்தாவது யார் மூலமாவது உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது எதிர்பாராத அதிர்ஷ்டமாக உங்களுக்கு வந்து சேருங்க. உங்களுடைய பல நாள் கனவுகள் நிறைவேறும், பல நாள் ஆசைகள் நிறைவேறும். ஆசை வேற கனவு வேற இல்லையா? ஸோ இந்த மாதிரி தாங்க அது. அந்த பணத்துக்காக பல இடங்களில் அசிங்கப்பட்டிருப்பீங்க, அவமானப்பட்டிருப்பீங்க. உங்களை ஒரு மாதிரி இயலாமல் பார்த்துருப்பாங்க. அவங்க எல்லாம் அந்த கண்ணு விழி இருக்குது பார்த்தீங்களா, அது கீழே விழுகிற அளவுக்கு பொறாமையில் பொசுங்கி போகக்கூடிய அளவுக்கு உங்கள் கையில் பணம் புரளுங்க. அதே மாதிரி வேலை மற்றும் தொழில், வேலை பக்கம் போனால் உழைப்புக்குண்டான பலன் இது வரைக்கும் உங்களுக்கு கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காதுங்க. ஆனால் உங்களோட உழைப்புக்கு உண்டான பலன் நிச்சயமாக இப்போ கிடைக்கும். மேலதிகாரிங்க எதை பண்ணாலுமே ஏதாவது ஒரு குத்து சொல்லிக்கிட்டே இருந்திருப்பாங்க. ஆனால் கன்னிராசிக்காரங்க தொழிலாகட்டும் உத்தியோகமாகட்டும் இவங்க ஒரு வேலையை செஞ்சால் அதில் உண்மையாகவும் கடின உழைப்பாகவும் போடக்கூடியவங்க இல்லையா? ஆனால் அதற்கான அங்கீகாரத்தை இவங்களுக்கு யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. நீங்கள் உங்கள் கூட உழைக்கிறவங்க கூட ஒத்துக்கிருக்க மாட்டாங்க. இவங்க உழைப்புக்கான ஒட்டுமொத்த அடையாளத்தையுமே மற்றவங்க தூக்கி சுமந்திருப்பாங்க. இவங்க உழைச்சி உழைச்சி கொடுத்துட்டு ஒதுங்கி நின்றுருப்பீங்க. ஆனால் இனி அப்படி கிடையாதுங்க. மேலதிகாரிகள் கிட்ட உங்களுடைய உழைப்பிற்கான அங்கீகாரம், பாராட்டு கிடைக்குங்க. புதிய பொறுப்புகள் இப்போ கிடைக்கும். நம்பிக்கையோட இப்போ ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சு பாருங்க. சிறு உழைப்பு கூட உங்களுக்கு பெரிய பலன் கொடுக்குங்க. அரசாங்க அலுவலகத்தில் இருந்தெல்லாம் நிறைய விஷயங்கள் சம்பள உயர்வு இருக்குங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் கூட இருக்குது. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க ஆண்களோ பெண்களோ, சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ, பணப்பெருக்கம், புதிய ஒப்பந்தம், கூட்டாண்மைகளில் வெற்றி எல்லாமே பொற்காலுங்க. புதிய பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? இது சரியான நேருங்க. முயற்சி மட்டும் பண்ணுங்க, தன்னால் உதவிகள் வந்து சேருங்க. உங்கள் வீட்டு வாசப்படி நினைக்கும். இந்த மாதிரி கல்வி நிலையில் அறிவு சார்ந்த விஷயங்களில் வளர்ச்சி. மாணவர்களுக்கு குரு சந்திர யோகம் சேர்றதுனால ஆசீர்வாதங்கள், புதிய ஆர்வம், நினைவாற்றல், தேர்வுகளில் வெற்றி, ஆசிரியர்கள் கிட்ட பாராட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கிடைக்குங்க.
வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு ஆசைப்பட்டால் இப்போ முயற்சி பண்ணுங்கள், தாராளமாக கிடைக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட படிப்பையே படிப்பீங்க, விருப்பப்பட்ட கல்லூரிகளில் இடம் கிடைக்கும், விருப்பப்பட்ட நாட்டில் உங்களுக்கு படிப்பை வாய்ப்பு அமையுங்க. அதே மாதிரி போட்டித் தேர்வுக்கு தயாராகிறீங்க அப்படின்னா கன்னி ராசியில் அரசாங்க அதிகாரியாக மாறணும் அப்படின்னா இப்போ முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்குங்க. சிவபெருமானுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை பண்ணுறது சிறப்புங்க. மன அமைதிக்கும் மன உறுதிக்கும் இவர் பொறுப்பு. அதே மாதிரி கோவில் பரிகாரம்னு கேட்டிங்கன்னா ஆலங்குடி குருஸ்தலம், திருவேங்கடம் சிவாலயம், திருவேங்காடு புதுக்கோவில் இது எல்லாமே உங்களுக்கு மிக சிறந்த தலங்கள்ங்க. அதே மாதிரி.